Yeah. Yes, Praise Lord Maria Selvam.
Praise Lord. இப்போ லூக்கா 7வது அதிகாரத்தில் 36ல இருந்து அவர் வந்து ஜீசஸ் வந்து பரிசேயர் வீட்டுக்கு போறாரு விருந்து உண்டு விருந்து.
ஓகே.
அப்போ அங்கே ஒரு லேடி வந்து அவங்கள வந்து நறுமண தைலம் ஊற்றி கண்ணீரால
ஓகே, ஒரு செகண்ட், ஒரு செகண்ட். இது ஃபாஸ்டிங் பற்றிய கேள்வியா வேற கேள்வியா?
அதுதான் மன்னி பாவத்தை பற்றி தான்.
இல்ல இல்ல, நோன்பு பற்றிய கேள்வியா வேற கேள்வியான்னு கேக்குறேன். நம்ம இன்னைக்கு எடுத்த டாபிக்ல உள்ளதை முடிச்சிடலாம், அப்புறம் வேணா சொல்றேன் உங்களுக்கு.
இல்லை, இப்போ
சரி சொல்லுங்க சொல்லுங்க. எஸ்.
அப்போ அவரு ஜீசஸ் சொல்றாரு, அதிகமாக அன்பு செய்கிறவங்க அதிகமாக பாவம் மன்னிக்கப்பட்டது, குறைவா அன்பு செய்கிறவங்க குறைவான பாவம் மன்னிக்கப்பட்டது.
அப்படி இல்ல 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 ரிவர்ஸா சொல்றேன். நீ யாருடைய பாவங்கள் அதிகமாக மன்னிக்கப்பட்டதோ அவர்கள் அதிகமாக அன்பு செய்வார்கள்.
அதிகமாக அன்பு செய்ய. அப்ப கடவுள் அதிகமா அன்பு செய்யும் போது தானே பாவம் மன்னிக்கப்படுதா?
அப்படி இல்லப்பா. யார் வந்து ஆண்டு நான் பெரிய பாவி ஆண்டவரே, எனக்கு நிறைய பாவத்தை நீங்க மன்னிச்சிருக்கணும்னு யார் ஃபீல் பண்ற? சரி, கடவுள் எல்லா பாவத்தையும் மன்னிக்கிறார், யார் மன்னிப்பு கேட்டாலும் மன்னிக்கிறார். ஆனால் யார் வந்து நான் நிறைய பாவம் பண்ணியிருக்கேன் ஆனால் ஆண்டவர் என்ன மன்னிச்சிருக்காருன்னு நினைக்கிறாங்களோ அவங்க கடவுள் அதிகமா அன்பு செய்வாங்க. இன் அதர் வேர்ட்ஸ், யாரு தன்னை பெரிய பாவின்னு உணர்றாங்களோ அவங்க ஆட்டோமேட்டிக்கா கடவுள் அதிகமா அன்பு செய்வாங்க.
ஓகே. இல்ல, அவங்க வந்து கண்ணீரால தொடச்சி முத்தம் இடுறாங்க, அதுதான் அவர் சொல்றாரு.
ஓகே.
அப்ப அவங்க அன்பு செய்யறாங்க அவங்க ஜீசஸ்.
ஆமா, எதனால செய்யறாங்க அன்பு செய்யறாங்க?
அதான் அவங்க பாவின்றது பைபிள்ல இருக்கு.
தான் பெரிய பாவின்றதான் உணர்ந்தாங்க இல்லையா?
ஆமா.
நமக்கு அந்த உணர்வு நிறைய நேரத்துல இல்லாம போகுது நம்ம பாவம் செய்யும் போது.
ஓகே.
ஓகே. யார் வந்து தான் செஞ்ச பாவம், அதாவது பாவம் செய்யும்போது நம்ம பெரிய பாவம் செஞ்சிட்டோம்னு யாருக்கு உணரப்படுறாங்களோ, நான் இவ்வளவு பாவம் செஞ்ச ஆண்டவர் எனக்கு மன்னிப்பு கொடுத்துட்டாருன்னு அதை ஃபீல் பண்றாங்களோ அவங்க உண்மையிலே ஆட்டோமேட்டிக்கா ஆண்டவர் அதிகமா அன்பு செய்வாங்க
ஓகே.
இல்லையா? இப்ப நீங்க ஒரு பாவ சங்கீதம் போய் ஒரு பாவம் பண்ணிட்டீங்க, ஒரு சாவான பாவம் பண்ணிட்டீங்க, உண்மையிலே மனம் இருந்து மன்னிப்பு கேட்குறீங்க. அங்க இருக்கிற குருவானவர் ஒரு 2 அருந்த முறையை சொல்லுப்பான்னு சொல்றாரு. உங்களுக்கு என்ன தோணுது அந்த நேரத்துல? ஒண்ணும் தோண மாட்டேங்குதா? ஒண்ணும் தோணல, நீங்க ஒண்ணும் பாவ சிந்தனை பண்ணலன்னு அர்த்தம்.
இல்ல, அவர் சொன்ன இந்த கட்டளையே கரெக்டா நம்ம கடைபிடிக்கணும்.
நான் கேட்கறது, நம்ம ஒரு சாவான பாவம் பண்ணிட்டோம் இல்லையா? நான் பண்ணிட்டேன்னு வச்சுக்கோங்க, நான் போய் மன்னிப்பு கேட்கிறேன், ஆண்டவர்கிட்ட போய் பாவ சங்கீதனம் பண்றேன். குருவான 2 அருந்த முறையே சொல்லுப்பா, உன் பாவங்கள் மன்னிக்கப்படுதுன்றாரு. இப்போ உண்மையா நம்ம மனம் வருந்தி போய் மன்னிப்பு கேட்டு நம்ம செஞ்சது எவ்வளவு பெரிய பாவம், இதுக்கு எவ்வளவு பெரிய தண்டனை, இதை உணர்ந்தோம்னா, ஆண்டவரே நான் இவ்வளவு பெரிய பாவம் பண்ண நீங்க ரெண்டே ரெண்டு அருந்த முறையா சொன்னா போதும்னு சொல்றீங்களேன்னு உங்களுக்கு கண்ணுல கண்ணீர் வருமா வராதா பிரதர்?
வரும் பிரதர்.
வரலன்னா நீங்க உண்மையான மனசான போடலன்னு மனசா போடலன்னு அர்த்தம்.
ஓகே.
புரியுதுங்களா? நம்ம செஞ்ச பாவத்துக்கு எங்க போட்டிருக்கணும் ஆண்டவர்? நரகத்துக்கு போயிருக்கணும்.
ஆமா.
ஆனா அவர் என்ன சொல்றாரு? 2 அருந்த முறையா சொல்லுப்பா போ, நான் எல்லாத்தையும் மன்னிச்சிட்டேன்னா எவ்வளவு பெரிய விஷயம். நீங்க ஒருத்தருக்கு வந்து ஒரு 10 லட்சம் கடன் கொடுக்கணும்பா, அவர் ஒரு 2000 ரூபாய் அந்த உண்டியில போட்டு பாப்பா போதும் அப்படின்னாரு, உங்களுக்கு எப்படி இருக்கும்? 4 முறை thanks சொல்ல மாட்டீங்களா?
ஆ.
இது அதை விட எத்தனை மடங்கு பெருசு.
ஆமா.
இது நம்ம உணரல பிரதர், அதான் பிரச்சனை. இது நம்ம உணர்ந்திருந்தோம்னா நீங்க கன்ஃபெஷன் பண்ணிட்டு வெளியில வரும்போது ஒரு பக்கம் ஆனந்த கண்ணீர் வரும், இன்னொரு பக்கம் ஆண்டவர் மேல நன்றியில கண்ணீர் வரும்.
ஓகே.
உண்மையிலே உணர்ந்தோம்னா. ஓகேங்களா?
Okay, thanks.
Praise Lord. Okay.
Praise Lord, brother.
Praise Lord sister.
இந்த ஃபாஸ்டிங்க்கு ஏதாவது டைம் ஃப்ரேம் இருக்கா brother?
நம்ம நெக்ஸ்ட் வீக் டிஸ்கஸ் பண்ணலாம் சிஸ்டர். நான் I will explain different type of fasting. அதுக்கப்புறம் நீங்க ஓகே, நீங்க இப்போ ரெகுலரா ஃபாஸ்டிங் இருந்துட்டு இருக்கீங்களா சிஸ்டர்?
Not regular.
இல்ல. ஓகே. ஏதாவது லாங் ஃபாஸ்டிங் இருந்திருக்கீங்களா?
லைக் ஹோல் டே அந்த மாதிரி இருந்திருக்கும்.
இருந்திருக்கீங்க. ஓகே. முதல்ல வந்து வீக்லி ஒன்ஸ் ஒரு ஃபாஸ்டிங் இருக்கிற மாதிரி பிளான் பண்ணுங்க. Specially during your holidays. என்னைக்கு வீட்டில் இருந்து ஜபிக்க முடியுமோ அந்த மாதிரி ஒரு நாளில் fasting. Okay, morning to evening இருக்கலாம். எப்போ இருந்தால் உங்களால் ஜெபிக்க முடியுமோ அந்த டைம்ல இருக்கலாம். இப்போ உங்களுக்கு ரெண்டு வேளை இருக்கிறது கஷ்டமா இருந்ததுன்னா முதல்ல ஒரு வேளை இருக்கலாம். ஓகே, அது ஒரு வேளை இருந்த மாதிரி தெரியலன்னா ரெண்டு வேளை இருக்கலாம். அப்புறம் ரெண்டு வேளை இந்த மாதிரி ஒன்றும் தெரியலன்னா மூணு வேளையும் இருக்கலாம். ஒன்றும் தப்பு கிடையாது. 24 ஹவர்ஸ் ஃபாஸ்டிங் இருக்கலாம். ஸோ ஃபாஸ்டிங்கில் திருச்சபை நமக்கு எந்த ஒரு கட்டளையும் கொடுக்கல. பைபிளும் இப்படி தான் இருக்கணும்னு எங்கேயும் ஒரு விதிமுறைகள் கிடையாது. நமக்கு எது எஃபெக்டிவாக இருக்குதோ அதுதான் நம்ம வச்சுக்க வேண்டியதுதான். ஆனால் உடல் நலம் கெடுக்கிற மாதிரி இருக்கக்கூடாது. இப்போ யாராவது ஒருத்தர் ரெகுலராக மெடிசன் எடுக்கிறவங்க அவங்கெல்லாம் அவசரப்பட்டு ஃபாஸ்டிங் இருக்கக்கூடாது. சப்போஸ் சுகர் டேப்லெட்லாம் எடுத்துகிட்டு இருக்காங்க, இல்லை ஹார்ட் பேஷண்ட்டாக இருக்காங்கன்னா தயவுசெய்து அவசரப்பட்டு மெடிசன் எடுக்க வேண்டாம். நான் மெடிசன் ஸ்டாப் பண்ண வேண்டாம் இல்லையா? சாப்பிடாம சில மெடிசன்ஸ் போட முடியாது. ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்க தயவுசெய்து ஃபாஸ்டிங் இப்போதைக்கு அவாய்ட் பண்ணுங்க. Don't go for fasting. மெடிக்கலாக ஒரு பிரச்சனையும் கிடையாது அப்படின்னா start with regular fasting. See, இதில் இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, இதே நான் நாளைக்கு அடுத்த நாள் டிஸ்கஸ் பண்ணலாம்னு நினச்சிட்டு இருந்தேன். Will cover that in that case. இப்போதைக்கு நீங்கள் வந்து வீக்லி ஒன்ஸ் எடுத்துக்கலாம் sister.
Okay.
Preferably on the day when you can sit and pray. Maybe உங்களுக்கு என்னைக்கு ஹாலிடே அந்த நாளில் ஃபாஸ்டிங் இருக்கிறது நல்லது.
ஓகே.
அதில் ஆரம்பிக்கலாம். அதுக்கப்புறம் படிப்படியாக ஒரு 1-2 டேஸ் இல்லை 24 ஹவர்ஸ் ஃபாஸ்டிங் இருக்க முடியுதா, 3 டேஸ் இருக்க முடியுதா, தண்ணி குடிச்சிட்டு இருக்கலாமா குடிக்காம இருக்கலாமா, so that will decide little later.
Okay.
ஓகேங்களா? Okay sister, thank you. Praise Lord.
Praise Lord. Praise Lord, brother.
வேற யாருக்காவது doubt? Praise Lord brother.
Praise Lord, brother. இந்த ஜெபிக்கிறது வந்து உபவாசம் இருந்துதான் ஜெபிக்கணுமா பிரதர்? கண்டிப்பா உபவாசம் இல்லாம ஜெபிக்க கூடாதா? ஜெபிச்சா ஆண்டவர் கேட்க மாட்டாரா?
பைபிள்ல எங்கேயும் அப்படி போடவே இல்லை பிரதர். எப்ப வேணா ஜெபிக்கலாம், இடைவிடாமல் ஜெபியுங்கள் தான் பைபிள்ல போட்டிருக்குது.
உபவாசம் இல்ல, கண்டிப்பா உபவாசம் இருந்து ஜெபிச்சாதான் அப்படிதான் பண்ணணுமா கண்டிப்பா ஜெபங்கிறது? இல்ல
உபவாசம் இருக்கிறதுனால என்ன நன்மைன்னு நான் சொல்லியிருக்கேன் பிரதர். அது இருக்கணுமா இருக்கக்கூடாது நீங்க தான் டிசைட் பண்ணணும். பைபிள்ல கட்டாயம் இருக்கணும்னு எங்கேயும் போடல.
இல்ல இல்ல, உபவாசம் இல்லாம ஜெபிச்சா ஆண்டவர் பிடிக்குமா பிடிக்காதா? கேட்பாரா கேட்க மாட்டாரா?
உங்கள் இதயம் கடவுள் உங்க உள்ளத்துல தாழ்ச்சியோட கடவுளை நோக்கி நீங்க ஜெபிக்கும் போது கேட்பார் பிரதர். ஏன் கேட்க மாட்டார்?
அதான் அது ஒரு டவுட் எனக்கு. உபவாசம்.
ஃபாஸ்டிங் இருந்தாதான் கடவுள் கேட்பாரா? அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. ஓகேங்களா? தாழ்ச்சி உள்ள ஜெபம், தாழ்ச்சி உள்ள நம்பிக்கை உள்ள ஜெபம் நிச்சயம் கேட்கப்படும். ஆனா நிறைய நேரத்துல நம்மளுக்கு தாழ்ச்சி இல்லாம போறது. இப்போ தாழ்ச்சி இருக்கா இல்லையான்னு எப்படி கண்டுபிடிக்கிறது? கடவுள் கட்டளையில நம்ம கடைபிடிக்கிறோமா?
ஆமா.
கடைபிடிச்சோம்னா தாழ்ச்சியா இருக்கிறீங்கன்னு அர்த்தம். நான் இல்லை, நிறைய நேரத்துல எனக்கு தாழ்ச்சி தேவைப்படுது. So I need fasting and prayer. So அதனால இதுல வந்து கொஸ்டின் எப்படி தெரியுமா பிரதர்? ஜீசஸ் கேட்பாரா கேட்கலையான்றது முக்கியம் கிடையாது. நம்முடைய ஹார்ட் சரியா ஆகிறதுக்கு தான் ஃபாஸ்டிங். ஜீசஸுடைய டெசிஷனை மாத்துறதுக்கோ ஜீசஸ் நமக்கு ஒரு கிஃப்டை கொடுக்குறதுக்கோ ஃபாஸ்டிங் கிடையாது. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. நம்முடைய ஜெபம் கேட்கப்படுறதுக்காக ஃபாஸ்டிங் இருக்கிறது கிடையாது. நம்ம மாத்துறதுக்கு, நம்மை மாற்றுவதற்காக ஃபாஸ்டிங். நமக்கு பழைய ஏற்பாடுல பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஏதோ ஆண்டவர்கிட்ட ஒன்று பெற்றுக்கொள்றதா இருக்கமா இருக்கும். ஆனால் அதோடைய உண்மையான மீனிங் அது கிடையாது. இப்போ எஸ், நினைவு மக்கள் மனம் மாறுறாங்க ஆண்டவர்கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்காக. ஆனா உண்மையில அவங்க மனம் மாறுறாங்களா இல்லையா?
கண்டிப்பா.
ஸோ பர்பஸ் வந்து நம்மளை மாத்துறது தான் ஃபாஸ்டிங். கடவுளுடைய டெசிஷனை மாத்துறது கிடையாது. எப்போ அவங்க மாறுறாங்களோ கடவுள் அதுக்கு விடுதலை கொடுக்குறாரு, அவ்வளவுதான்.
ம்.
இப்போ நீங்க கடவுள்கிட்ட தான் ஒன்று பெற்றுக்கொள்றதுக்காக ஃபாஸ்டிங் இருந்தீங்கன்னா உங்களுக்கு மோட்டிவ் டிஃப்ரெண்ட் ஆகுது. பட் ஆக்சுவலா you have புதிய ஏற்பாடுல கடவுள் எல்லாமே கொடுத்துட்டாரு பிரதர்.
ம்.
அப்போ நம்ம கிட்ட ரிசீவ் பண்றதுக்கு ஒரு சில தடைகள் இருக்கு இல்லையா? நம்ம கிட்ட ஒரு அவிசுவாசம் இருக்குது, தாழ்ச்சி இல்லை. இதெல்லாம் வெளியில போறதுக்கு தான் ஃபாஸ்டிங் வந்து ஜெபம் பண்ணும்போது கடவுள் இதெல்லாம் ஹோலி ஸ்பிரிட் எல்லாம் காமிப்பார். இந்த ஏரியால நீ கரெக்ட் பண்ண, அதெல்லாம் கரெக்ட் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்கா you get receive the blessing. Blessing வாங்குறதுக்காக நம்ம போய் ஃபாஸ்டிங் இருக்கணும்னு போனா கூட ஒழுங்கா நம்ம தாழ்ச்சியோட ஃபாஸ்டிங் இருக்கும்போது என்ன ஆகும்?
ம்.
ஃபாஸ்டிங் நேரத்தில் நம்மளை கரெக்ட் பண்றது என்னென்ன பண்ணணும்னு சொல்லுவார் ஆண்டவர்.
ஆ.
சாதாரண நேரத்தில் நம்மளுக்கு காதுல கேட்காதெல்லாம் அப்போ கேட்கும்.
ம்.
ஒரு 2 நாள் 3 நாள் தொடர்ந்து இருந்து தனிமையில இருந்து ஃபாஸ்டிங் இருந்து நீங்க ஜெபிச்சு பார்க்கும்போது டிஃப்ரென்ஸ் பார்க்க முடியும்.
ம்.
டெஃபினட் டிஃப்ரென்ஸ் பார்க்கும். இந்த ஓகே, நான் பெருமைக்காக இல்லை. இந்த Jesus Ministry எப்படி உருவாச்சு தெரியுமா? நான் தனியாக ஒரு 4 நாள் ஹோட்டல்ல இருந்து ஃபாஸ்டிங் இருந்து ஜெபம் பண்ணி ஒண்ணுமே எனக்கு கிடைச்ச மாதிரியே தெரியல. மனசு கஷ்டத்துல வீட்டுக்கு வந்தேன். வீட்டுக்கு வந்து தூங்கி எந்திரிக்கும் போது ஆவியானவர் பேசினார், இந்த மண்டே ப்ரேயர்ன்றதை ஒரு மினிஸ்ட்ரின்னு மாத்து அப்படின்னு சொல்லிட்டு. இந்த ஜீசஸ் மினிஸ்ட்ரியோட மொத்த பிளானும் ஒரு 5 மினிட்ஸ்ல என்னுடைய இருதயத்தில் கொடுத்தார் ஆண்டவர்.
Praise God.
அது ஒரு ஃபாஸ்டிங் பீரியடுடைய ஒரு பலன் தான், புரியுதுங்களா?
ம்.
ஆனா நான் போனது பரிசுத்தாடி அபிஷேகம், எனக்கு உடம்பெல்லாம் அப்படியே புல்லரிக்கிற மாதிரி வரணும்னு சொல்லிட்டு போய் ஃபாஸ்டிங் இருந்தேன். அதனாலதான் எனக்கு அது அந்த ஃபாஸ்டிங் ஒரு திருப்தியா இல்லை. ஆண்டவர் என்ன கூட்டு போனது எதுக்காக? இதுல என்ன, புதிய ஏற்பாடுல ஃபாஸ்டிங் பாருங்க, லாங் ஃபாஸ்டிங்லாம் ஹோலி ஸ்பிரிட் லீடிங்ல தான் போகணும். I discuss all this thing next week. என்ன இப்போ நீங்க கேள்வி கேட்டதுன்னு சொல்ற மாதிரி ஆகுது. ஏசு கிறிஸ்து ஃபாஸ்டிங்க்கு யார் கூட்டு போனது பிரதர்?
இல்ல.
பாலை நிலத்துக்கு இயேசு கிறிஸ்து யாரு கூட்டு போனது?
சாத்தான் தான்.
சாத்தானா? ஹலோ, சாத்தான் ஜீசஸ் கொண்டு போக முடியுமா?
தூய ஆவியானவர்.
தூய ஆவியார்.
தூய ஆவியானவர் கூட்டு போறார். ஓகேங்களா? 40 நாள் ஃபாஸ்டிங் வந்து ஜெபிக்க சொல்லி. அப்போ நீங்க ஒரு லாங் ஃபாஸ்டிங் போனா ஹோலி ஸ்பிரிட் உங்களுக்கு அந்த ஒரு தூண்டுதலை கொடுக்கணும். புதிய ஏற்பாடுல எல்லாமே அப்படிதான். அதான் நான் கொஞ்சம் டிஃபரன்ஸ் சொல்றேன் பழைய ஏற்பாடுக்கும் புதிய ஏற்பாடுக்கும். புதிய ஏற்பாடு regular fasting okay, but if you want to go for little longer fasting, ஆவியானவர் அந்த உந்துதலை கொடுக்கணும். ஓகே, போ ஃபாஸ்டிங் போன அவரே சொல்லுவார். அப்படி சொல்லும் போது போய் உட்காரணும். ஆனா என்ன மனநிலையில உட்காருன்றது முக்கியம். நான் தான் சொன்னேன், எனக்கு இதெல்லாம் தெரியாதனால நான் போயிட்டு எனக்கு பரிசுத்தாவியுடைய வல்லமை வேணும்னு உட்கார்ந்தேன். ஓகேங்களா? அந்த 3 நாள்ல ஒன்றும் கிடைக்கல. அப்போ மனசு கஷ்டமாகி போச்சு. ஆனா கடவுள் வேற, அவர் என்ன கூட்டு போனதுக்கு காரணம் இந்த மினிஸ்ட்ரி ஸ்டார்ட் பண்றதுக்கு. ஆனா என் மனசுல இருந்தது பரிசுத்தாவியோட அபிஷேகம் உடம்புல நான் ஃபீல் பண்ணணும்னு சொல்லிட்டு. ஸோ அதனால தான் சொல்றேன், நம்ம ஃபாஸ்டிங் இருக்கும்போது எந்த மனநிலையோடு இருக்கிறோன்றது ரொம்ப முக்கியம். கடவுள் கொடுத்தது எனக்கு புரியல, அதுக்கப்புறம் தான் புரிஞ்சுது, ஓஹோ இதுக்கு தான் கூட்டு போனாரான்னு சொல்லிட்டு. இன்னொரு ஒரு ஃபாஸ்டிங் இருக்கும்போதும் அது ஒரு இன்னொரு லாங் ஃபாஸ்டிங். அப்பவுமே எனக்கு ஒன்றும் பெருசாக கிடைக்கல. உண்மையிலே கஷ்டத்துல வெளியில வந்தேன். 9 டேஸ் ஃபாஸ்டிங் இருந்து ஜெபம் பண்ணிட்டு வெளியில வரும்போது ரொம்ப துக்கத்தோட வெளியில வந்தேன். வரும்போது ஒன்று சொல்லிட்டு வர அந்த ஆண்டவர்கிட்ட, ஆண்டவரே தயவுசெய்து இந்த மாதிரி ஒரு ஃபாஸ்டிங் என்னை இதுக்கப்புறம் கூப்பிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? Because என்னுடைய எதிர்பார்ப்பு வேறையா இருந்தது, கடவுள் அங்க சொல்லி கொடுத்தது வேறையா இருந்தது. அந்த இடத்துல வந்து எனக்கு அப்போ புரியல அதனுடைய இம்பார்ட்டன்ஸ் என்னன்னு சொல்லிட்டு. அங்கதான் வந்து சாத்தானோட எப்படி சண்டை போடுறதுன்னு சொல்லி கொடுத்தாரு ஆண்டவர். ஓகேங்களா? அப்போ ஆவியானவர் நம்மளை கொண்டு போறது ஒவ்வொரு காரியத்துக்காக. நம்ம அப்போ ஜீசஸ் மனநிலையில போனோம், அன்னை மரியாளுடைய மனநிலையில போனோம். ஆண்டவரே நீங்க எதுக்காக கொண்டு வந்தீங்களோ அந்த திட்டம் நிறைவேறட்டுன்னு போனோம்னா நம்மளுக்கு சந்தோஷமா வந்திருப்பேன். நான் ஒரு திட்டத்தை வச்சுட்டு போனதுனால அது கஷ்டமா இருந்தது. ஆனா அந்த ஃபாஸ்டிங் முடிச்சுட்டு வந்த அப்புறம் தான் நம்ம மினிஸ்ட்ரி ஹீலிங் மினிஸ்ட்ரி ஆரம்பிச்சோம். புரியுதுங்களா? அப்ப எனக்கு புரியல. இந்த ஹீலிங் மினிஸ்ட்ரி ஆனப்பதான் ஓஹோ இதுக்கு தான் அங்க கூட்டு போய் நம்மள ஒரு 9 நாள் தனிமையில வாட்டினாரான்னு அப்புறம் புரிஞ்சுது. ஏன்னா சாத்தானோட எப்படி சண்டை போடுறதுன்னு சொல்லி கொடுத்தாங்க. புரியுதா brother? So we'll discuss again. ஆவியானுடைய தூண்டுதலோட போறது மிக மிக நல்லது. லாங் ஃபாஸ்டிங்லாம் அவர் எந்த நோக்கத்துக்காக கொண்டு போனோம் அவர்கிட்டயே விட்டுறணும். உங்க விருப்பத்துக்கு என்னை பயன்படுத்துங்க, ஆண்டவரே சொல்லிக் கொடுங்க, நீங்க எதுக்காக கூட்டு வந்தீங்க நீங்க சொல்லிக் கொடுங்க விடும்போது ஹோலி ஸ்பிரிச்சுவல் டீச்சர்ஸ் அவரும் அந்த நேரத்தில் நமக்கு என்ன வேணுமோ அதை சொல்லிக் கொடுப்பார்.
அந்த லாங் ஃபாஸ்டிங் எல்லாம் இருக்கும்போது ஊனுடல்ல வந்து ஊனியல்பின் வலுவிழந்த நிலையில ஜெபிக்கும் பொழுது கஷ்டமா இருக்குமே பிரதர்.
கஷ்டமா இருக்காது பிரதர். ஒரு பக்கம் ஊனியல்புக்கு நம்மளுக்கு கஷ்டமா தெரியும், ஆனா ஆவியில மேல பறக்கலாம் நீங்க.
அதுதான் உபவாசனுடைய ஒரு முக்கியமான நோக்கம். கோஆர்டினேட்டர் டைம் முடிஞ்சு போச்சுன்னு சொல்லிட்டாங்க brother, will stop it.
Okay brother.
Okay, doubt அடுத்த வாரம் கேட்டுக்கலாம். Praise Lord. Okay.
Praise Lord brother. எனக்கு ஒரே ஒரு சின்ன டவுட்.
எல்லா டவுட்டும் நெக்ஸ்ட் வீக். நீங்க வேணா ஒரு இல்லைன்னா இங்க கோஆர்டினேட்டர் கேட்டுக்கோங்க சிஸ்டர். இதுக்கு மேல நான் பதில் சொல்ல முடியாது.
Okay okay.
Madam, இந்த கொஸ்டின் ஆன்சர் பண்ணலாமா? No, yes or no? Okay, only one question. சொல்லுங்க சிஸ்டர்.
இல்ல, இதுல ஒரு சின்ன சாதாரணதுதான். உபவாசத்துல வந்து கிளாசிபிகேஷன் இருக்கா? வெறும் உணவு மாத்திரம் தவிர்க்கிறது?
நிறைய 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 இருக்கு சிஸ்டர். இருக்கு இருக்கு. நம்ம நெக்ஸ்ட் வீக் டிஸ்கஸ் பண்ணலாம் sister. There is a difference. Yes, there are different kind of fastings are there. We will discuss next week. ஓகேங்களா? Okay sister, thank you. God bless you all.